சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சுங்கசாவடியில் குளம் போல் தேங்கி நிற்கும் மழைநீர். 14 சென்டிமீட்டர் மழை கொட்டிய நிலையில் தேங்கி நிற்கும் தண்ணீரில் தத்தளித்து செல்லும் வாகனங்கள். நிரந்தர நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. சென்னையில் இருந்து வட மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய முக்கிய சாலைகளில் ஒன்று சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை. சென்னை செங்குன்றம், தச்சூர், கும்மிடிப்பூண்டி, ஆரம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகள் வழியாக ஆந்திராவிற்கு செல்லும் சாலை இது. இந்த சாலையை புனரமைத்து பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த சாலை வழியாக பயணம் செய்யும் வாகனங்களிடம் சோழவரம் அடுத்த நல்லூர் பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்று சுங்க கட்டணம் வசூலிக்கிறது. நேற்று காலை முதல் சோழவரம் சுற்றுவட்டார இடங்களில் 24 மணி நேரத்தில் 14 சென்டிமீட்டர் மழை கொட்டியது. விடாமல் பெய்த கனமழையால் சுங்கச்சாவடியில் மழை நீர் குளம் போல் தேங்கி நிற்கிறது. சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையின் சுங்கச்சாவடியில் ஆந்திரா நோக்கி செல்லும் பாதையில் மழை நீர் தேங்கி செல்ல வழி இல்லாமல் குளம் போல் காட்சியளித்து வருகிறது. சுங்கச்சாவடியில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் அதனை கடந்து செல்லும் வாகனங்கள் மிகுந்த சிரமத்துடன் தண்ணீரில் தத்தளித்து செல்வதை காண முடிகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மழை காலங்களில் இதே அவல நிலைதான் உள்ளதாக வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டுகின்றனர். சுங்க கட்டணம் வசூலிக்கும் தனியார் நிறுவனம் உடனடியாக மழை நீரை வெளியேற்ற நிரந்தரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.